இந்த வீடியோவில் வந்து முதல் குறிப்பேட்டு படிவத்துக்கு தேவையான கணக்கு, ஆள்சார் கணக்கு, பெயரளவு கணக்கு, சொத்து கணக்கு அப்படின்றத முதல் மூணு கணக்கோட விதிகள், அப்புறம் அதுக்கான நடவடிக்கைக்கான எக்ஸ்பிளனேஷன், அதுக்கப்புறம் வந்து அந்த கலைஞ்சொற்கள், இப்போ ரொக்கம்னா என்ன, கடன்னா என்ன, முதல்னா என்ன அப்படின்ற நடவடிக்கை, ப்ளஸ் வந்து முதல் குறிப்பேட்டு படிவம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். Hello guys, good morning to all. நாம் இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோன்னா, எல்லோரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி நிதி கணக்கியல் அந்த பாடத்துலேருந்து முதல் குறிப்பேட்டு படிவம். இப்போ ஆக்சுவலாக கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், கோஆப்ரேட்டிவ் பிரின்சிபல்லாம் நீங்கள் வந்து தியரி படிச்சிருவீங்க. இப்போ வந்து நிதி கணக்கில் இருக்க முதல் குறிப்பேட்டு படிவுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ண போகுது எக்ஸாமில். ஏன்னா எக்ஸாமில் இது வந்து ஆக்சுவலாக மேக்ஸ் மாதிரியே தான். நம்ம இந்த ரொக்க கணக்கு, முதல் கணக்கு, இந்த மாதிரி கணக்கில் என்னன்னு தெரியாத நிறைய பேர் இருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த முதல் குறிப்பேட்டு படிவுன்ற கணக்கை நம்ம பார்த்தரலாம். இப்போ முதல் நடவடிக்கை பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து ஜவுளி வியாபாரம் செய்யும் மனோகர் அவரின் முதல் குறிப்பேட்டு படிவம் முன்னாடி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் 1ஆம் தேதி மார்ச்சில் வந்து மனோகர் வியாபாரம் தொடங்க கொண்டு வந்த தொகை 60,000 கொடுத்துட்டாங்க. இப்போ வியாபாரம் தொடங்க கொண்டு வந்த ரொக்கம் 60,000 போது ரொக்க கணக்கு பற்றில் 60,000 வந்துடணும். வியாபாரம் தொடங்கும் போது முதல் போடுறாரு. இப்போ முதல் கணக்கு, அப்போ முதல் கணக்கில் 60,000. இப்போ ரொக்கத்திற்கு வியாபாரம் தொடங்கிய விவரம். இப்படி நான் வெறுமனே உங்களுக்கு சொன்னேன்னா கண்டிப்பாக இது புரியாது, உங்களுக்கு டவுட் வரும். இப்போ வந்து பற்றுனா என்ன, வரவுனா என்ன, ரொக்க கணக்கு, முதல் கணக்கு, எந்தெந்த நடவடிக்கைகள் இருக்குது, ஆள்சார் கணக்கு என்ன, பெயரளவு கணக்குனா என்ன அப்படின்னு நிறைய கணக்கு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த முதல் குறிப்பிட்ட படிவம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயம் முன்னாடி பார்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இந்த முதல் குறிப்பிட்ட படிவத்துக்கே வரணும். இப்போ நாம் அந்த இதுக்கு போகலாம். அந்த முதல் குறிப்பேட்டு படிவத்துக்கான முக்கியமான ஒன்று இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முதல்ல கணக்கு. கணக்குனா என்னென்ன இருக்குது? கணக்கில் ரெண்டு இருக்குது. ஆள்சார் கணக்கு ஒன்று இருக்குது, ஆள்சாரா கணக்கு ஒன்று இருக்குது. ஆள்சார் கணக்கில் மூணாக பிரியுது. தனிநபர் கணக்கு, சட்டமுறை ஆள்சார் கணக்கு, பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. தனிநபர் கணக்குனா ஒன்றும் இல்லைங்க. தனிநபர் கணக்குனா ஒரு மனிதர்கள் சார்ந்த கணக்கு தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வினோத் கணக்கு, முரளி கணக்கு அப்படின்னு ஒரு பெயரை குறிப்பிட்டு சொல்கிறது தனிநபர் கணக்கு. சட்டமுறை ஆள்சார் கணக்குனா இது ஒரு மனிதர்கள் இல்லாத சட்டத்தால் ஏற்கப்படும் செயற்கை நபர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க்கு. இப்போ பேங்க்னா இப்போ அதுக்கு ஒரு பேர் இருக்கும். இப்போ கனரா பேங்க்கு, ஸ்டேட் பேங்க் அப்படின்ற பேர் இருக்கும். இப்போ ட்ரஸ்ட் இருக்கும். இப்போ சூர்யா அறக்கட்டளை அப்படின்ற ட்ரஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி சட்டமுறை ஆள்சார் இந்த மாதிரி நேமில் வரதெல்லாமே இந்த சட்டமுறை ஆள்சாரில். அடுத்து பிரதிநிதித்துவ ஆள்சார். இது வந்து எப்படின்னா, இது வந்து இயற்கை அல்லது செயற்கை தன்மையுடைய நபரையோ ஒரு குழுவையோ குறிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொடுக்கப்பட வேண்டிய சம்பளம், இந்த கொடுக்கப்பட வேண்டிய சம்பளம் யாருக்கு இருக்கும்? ஏதாவது ஒரு ஆள்சார், ஒரு தனி நபருக்கு தான் இந்த ஒரு சம்பளம் கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கொடுக்கப்பட வேண்டிய சம்பளம், பெறப்பட வேண்டிய சம்பளம் அப்படின்றது பிரதிநிதித்துவ ஆள்சார் வந்துடும். இதெல்லாம் வந்து ஆள்சார் கணக்கில் வந்துடும். அடுத்து ஆள்சாரா கணக்கில் என்னென்ன இருக்குது? பெயரளவு கணக்கு இருக்குது, சொத்து கணக்கு இருக்குது. இப்போ சொத்து கணக்கில் ரெண்டு இருக்குது. புலனாகும் சொத்து, புலனாகா சொத்துன்னு ரெண்டு இருக்குது. புலனாகும் சொத்துனா என்னென்னா, பார்க்கக்கூடிய மற்றும் தொட்டு உணரக்கூடிய சொத்துக்கள் தான் வந்து புலனாகும் சொத்துக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சேரு, கட்டில், அப்புறம் வந்து ஒரு பில்டிங்கு, இந்த மாதிரி இப்போ கண்ணில் பார்க்கக்கூடிய தொட்டு உணரக்கூடிய சொத்து புலனாகும் சொத்து. புலனாகா சொத்து என்னென்னா கண்ணில் பார்க்க முடியாத தொட்டு உணர முடியாத சொத்துக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நற்பெயர், காப்புரிமை, பதிப்புரிமை அப்படின்ற பேர்லாம் இதில் வரும். இப்போ இந்த கணக்கில் ஆள்சார் கணக்கு, ஆள்சார் கணக்குன்னு பார்த்தோம். இதில் முக்கியமானது நம்ம எடுத்துக்க வேண்டியது ஆள்சார் கணக்கு 1, பேரளவு கணக்கு 2, சொத்து கணக்கு 3. இந்த 3 தான் இம்பார்ட்டன்ஸ். இந்த மூணுமே இந்த கணக்குன்னு பொன்னான விதிகள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆள்சார் கணக்குன்னு என்ன? பெறுபவரை பற்று வைக்கணும், தருபவரை வர வைக்கணும். ஒரு அமௌண்ட்டு பெறுபவரை பற்று, தருபவரை வரவு. இது வந்து ஆள்சார் கணக்கு. ஆள்சாரில் என்னென்ன விதி இருக்குன்னு இதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அடுத்து சொத்து கணக்கு. சொத்து கணக்கில் என்ன இருக்குது? உள் வருவதை பற்றுவை, வெளிச்செல்வதை வரவுவை. அடுத்து பேரளவு கணக்கு. பேரளவு கணக்கில் அனைத்து செலவு நட்டங்களையும் பற்று வைக்கணும், அனைத்து வருமானம் ஆதாயங்களையும் வரவு வைக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஆள்சார் சொத்து கணக்கு, பேரளவு கணக்கு என்னன்னு நீங்கள் மேலே பார்த்துட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி இதை அப்ளிகபிள் பண்ணி இந்த விதிகள் மட்டும் படிச்சிங்க. இந்த விதிகள் வச்சு தான் இந்த முதல் குறிப்பிட்ட படிவுன்றது மொத்தமாக செயல்படுது. இந்த விதிகள் மட்டும் நம்ம தப்பாக போட்டோம்னா அங்கே படிவு மொத்த படிவுமே நிதி கணக்கிலுமே தப்பாயிடும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எது எது ஆள்சார் கணக்கு, எந்தெந்த நடவடிக்கை சொத்து கணக்கு வரும்னு இங்கே தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கோம் பார்த்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முதல்ன்ற பேர் வந்தாலே அது வந்து ஆள்சார் கணக்கில் தான் வந்துடும். ஏன்னா முதல் ஒரு தொழிலுக்கு முதல் போடுறது ஒரு தனிநபர் தான் போடுவார் அப்படின்னு ஒரு ஆள்சார் கணக்கு வந்துடும். கட்டிடன்றது ஒரு சொத்து தானே அப்படின்ற மாதிரி சொத்து கணக்கில் அது வந்துடும். ரொக்கன்றது என்னது? ரொக்கன்றது ஒரு அமௌண்ட்டு, அதுவும் சொத்துல வந்துடும். தள்ளுபடி பெற்றது, தள்ளுபடி யார் பெற்றிருப்பா? ஒரு தனிநபர் ஒரு பொருளை வாங்கும்போது அது தள்ளுபடி பெற்றிருப்பார். அப்படிங்கும்போது தள்ளுபடிங்கும் போது ஒரு பேரளவு கணக்கு, ஒரு பெயரில் ஒரு இதில் தள்ளுபடி வரும். அடுத்து வங்கி கணக்கு. வங்கின்றது கனரா பேங்க், ஸ்டேட் பேங்க்ன்ற ஒரு ஆள்சார் ஒரு பேரை குறிப்பிட்டதுனால அது ஒரு ஆள்சார் கணக்கு. கொள்முதலும் ஒரு பேரளவு கணக்கு தான். சந்திரன்றது ஒரு பேரையே குறிப்பிட்டுருச்சு, அது வந்து ஆள்சார் கணக்கு. அப்புறம் கொடுக்க வேண்டிய கடன் யார் கொடுப்பாங்க? ஒரு ஆள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆள்சார் கணக்கு இது. இப்போ இதில் கணக்குன்னா என்னென்னு பார்த்தோம். ஆள்சார் கணக்கு, பேரளவு கணக்கு, சொத்து கணக்கு என்னென்னு டீட்டெயிலாக இங்கே பார்த்தாச்சு. அதுக்கு என்னென்ன விதிகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாச்சு. அப்புறம் எது எது ஆள்சார் கணக்கு வரும், சொத்து கணக்கு வரும், பேரளவு கணக்கு வரும் அப்படின்றது இது பார்த்தாச்சு. இப்போ நம்ம நடவடிக்கை பார்ப்போம். இப்போ ஆள்சார் கணக்கு ஒரு நடவடிக்கை பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நடவடிக்கை என்னென்னா அன்பிற்கு காசோலை மூலம் செலுத்தியது அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதில் பாதிக்கும் கணக்குகள், இதில் எந்தெந்த இது அப்ளிகல் ஆகிருக்கு? அன்புன்ற ஒரு கணக்கு வந்திருக்கு. காசோலை, காசோலைன்னா எங்கே பேங்க்கில் கொடுப்பாங்க அப்படின்னா வங்கி. இப்போ ரெண்டு அன்புன்ற ஒரு கணக்கு, அப்புறம் காசோலை வங்கின்ற ஒரு கணக்கு வந்திருக்கு. இதுதான் ரெண்டு தான் இது பாதிக்கும். இந்த நடவடிக்கையில் இருக்கிற ரெண்டே கணக்கு இதுதான். இதில் உள்ள கணக்கின் தன்மை என்னது? இது ரெண்டுமே ஆள்சார் கணக்கு. அன்புன்றது ஒரு ஆள்சார் கணக்கு, வங்கின்றது பேர் இருக்கும், அதுன்றது ரெண்டுமே ஒரு ஆள்சார் கணக்கு. அப்புறம் இந்த ஆள்சார் கணக்கு என்னென்ன விதி இருக்குது? பெறுபவர் கணக்கை பற்று வைக்கணும், கொடுப்பவர் கணக்கு வர வைக்கணும். இப்போ நம்ம விதியை பயன்படுத்தணும். இதில் யார் யார் பெறுபவர்? அன்பிற்கு காசோலை மூலம் செலுத்தியது அப்படிங்கும்போது அன்புன்றவர் தான் பெறுபவராக இருப்பார். இதில் வங்கின்றது கொடுப்பவர். வங்கி வந்து அமௌண்ட்டு கொடுத்து அன்பு வாங்குவராக இருப்பார். நம்ம இந்த விதியை அங்கே அப்ளிகபிள் பண்ணணும். அப்படிங்கும்போது அன்பு வந்து பெறுபவர், வங்கி கொடுப்பவர். பெறுபவர்னு என்னது? ஆள்சார் கணக்கில் என்னது? பெறுபவர் கணக்கு பற்றுவை, தருபவர் கணக்கு வரவு வை. அப்படிங்கும்போது பற்று என்னது? அன்பு கணக்கு வந்து பற்று, வங்கி கணக்கு வந்து வரவு, அவ்வளோதான். இந்த ஆள்சார் கணக்கில் இந்த இவ்வளோதான். இந்த பற்று வரவு மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. அடுத்து சொத்து கணக்கு ஒரு நடவடிக்கை பார்த்தலாம். அரைகலன் ரொக்கத்திற்கு வாங்கியது. இதில் எந்தெந்த கணக்கு பாதிக்குது? அரைகலன்ற ஒரு கணக்கு இருக்குது, ரொக்கன்ற ஒரு கணக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதில் என்னென்ன கணக்கு இருக்குது? ரெண்டுமே சொத்து கணக்கு. அரைகலன்றதும் ஒரு சொத்து தான், ரொக்கன்றதும் ஒரு சொத்து தான். இப்போ விதி, சொத்து கணக்கில் விதி என்ன இருக்குது? உள் வருவது பற்று, வெளிச்செல்வது வரவு. அந்த விதியை இதை அப்ளை பண்ணும். அப்ளை பண்ணும்போது அரைகலன் வந்து அரைகலன் தான் உள் வருது, ரொக்கம் வந்து வெளிச்செல்லுது. ஏன்னா அரைகலன் வந்து ரொக்கத்திற்கு வாங்கியது, ரொக்கன்றது கொடுத்து நம்ம அரைகலன் வாங்குறோம். அப்படிங்கும்போது ரொக்கன்றது வெளியே போகுது. அப்படிங்கும்போது அரைகலன் உள் வருகிறது, ரொக்கம் வெளிச்செல்கிறது. இந்த விதியை நம்ம அப்ளை பண்ணோம். அப்புறம் என்ன பற்று இருக்கும் அதுக்கு? அரைகலன் உள்ளே வருதுன்னா அரைகலன் கணக்கு பற்று. அப்புறம் வரவு, இங்கே ஒரு வரவுன்றது ரொக்கம், ரொக்கன்றது வெளிச்செல்லுது, அதனால் ரொக்கன்றது வரவு. ஆக்சுவலாக இதில் நம்ம வந்து ஒரு டேர்ம்ஸ் ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜென்ரலாக நம்ம வரவுன்றது என்ன சொல்லுவோம்? நம்மளுக்கு வர வேண்டிய தொகை அப்படின்னு தான் பார்ப்போம். ஆனால் இந்த நிதி கணக்கியலில் பொறுத்த வரைக்கும் வரவுன்றது நம்மளுக்கு கையை விட்டு போகிறது, பற்றுன்றது நம்மள்கிட்ட இருக பற்றுகிறதுன்ற மாதிரி பற்றுன்றது நம்மள்கிட்ட உள்ளே வருது. இந்த நிதி கணக்கியல்ன்ற அக்கௌண்ட்ஸ் டேர்ம்ஸில் வந்து இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து வந்து பெயரளவு கணக்கு. மூணாவது பேரளவு கணக்கு என்ன இருக்குன்னா, இதுக்கு நடவடிக்கை என்னது? சம்பளம் தொகையினை அவர் கொடுக்க வேண்டிய வட்டிக்கு சரி கட்டணும். ஓகேங்களா? இப்போ அதில் என்ன பாதிக்குது? சம்பளன்ற ஒரு கணக்கு வருது, அப்புறம் வந்து வட்டின்ற ஒரு கணக்கு வருது, ரெண்டு கணக்கு வருது. அப்புறம் இந்த கணக்கு இந்த ரெண்டுமே பேரளவு கணக்கு. என்ன, சம்பளன்றது ஒரு பெயரில் கொடுக்குறாங்க, வட்டின்றதும் ஒரு பெயரில் தான் அப்ளை ஆகும். ரெண்டுமே பேரளவு கணக்கில் இருக்குது. பேரளவு கணக்கு விதி என்ன இருக்குது? அனைத்து செலவு நட்டங்களும் பற்று வைக்கணும், அனைத்து வருமான ஆதாயமும் வர வைக்கணும். இப்போ அந்த விதியை நம்ம பயன்படுத்தலாம். சம்பளன்றது என்னது? சம்பள கணக்குன்றது, சம்பள கணக்கு வந்து அனைத்து செலவு நஷ்டம். அப்படிங்கும்போது செலவு நஷ்டங்கும் போது சம்பளன்றது நமக்கு வருது. அப்படிங்கும்போது சம்பள கணக்கு பற்று. அடுத்து வட்டி கணக்கு, வட்டி கணக்குன்றது நம்மள்ட்ட இருந்து போகுது. அப்படிங்கும்போது வட்டி கணக்கு வரவு. இது வந்து பேரளவு கணக்கு. ஆகும்போது நம்ம வந்து முதல்ல என்ன கணக்குனா என்ன பார்த்தோம்? ஆள்சார் கணக்கு, பேரளவு கணக்கு, சொத்து கணக்கு. அந்த மூணு கணக்கு விதிகள் பார்த்தோம். அப்போ எந்த இது ஆள்சார் கணக்கில், பேரளவு கணக்கு, சொத்து கணக்கில் வருன்றதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஆள்சார் கணக்கு, பேரளவு கணக்கு, சொத்து கணக்கு ஆளு ஒரு நடவடிக்கை பார்த்தோம். இப்போ நம்ம முதல் குறிப்பிட்ட படிவத்துக்கு போகலாம். இப்போ நீங்கள் அதில் போகலாங்கும் போது இப்போ முதல்னா என்ன, ரொக்கனா என்ன, அரைகலன்னா என்ன அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நம்ம இதுக்கு எப்படி பார்த்தோமோ இப்போவும் நம்ம வந்து முதல் குறிப்பிட்ட படிவத்துக்கு வர முடியாதுங்க. ஏன்னா இப்போ முதல் ரொக்கம் மொத்தம் எத்தனை நடவடிக்கை இருக்குன்னு பார்க்கல, நம்ம இதுக்கு என்ன விதிகள் என்னன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்துட்டு வரணும். அடிப்படை கணக்கில் கலைச்சொற்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட கூட்டுறவு சட்டம் எப்படி 8 8ஆக பிரித்து சட்டம் போட்டுரும் மாதிரி இந்த கலைச்சொற்களும் ஒரு 3 8ஆக பிரிச்சிருக்காங்க. முதல் 8, இந்த முதல் 8ல் இருக்கிறதுலாம் ஒரு 60% ஆஃப் the நம்ம நடவடிக்கை யூஸ் பண்ணுவோம். அடுத்து இரண்டாம் 8, இந்த ரெண்டாம் 8 30% இருக்க மீதி யூஸ் பண்ணுவோம். அடுத்து மூன்றாம் 8, இந்த மூன்றாம் 8ல் வந்து ஒன்லி 10% தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம அதை முதல் 8ல் பார்த்தலாம் இந்த கலை சொற்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு. முதல்ல ரொக்க நடவடிக்கை. அங்கே நம்ம முதல் குறிப்பிட்ட படியில் போட்டோம்னா ரொக்கனா உங்களுக்கு என்னென்னு தெரியணும். ரொக்கனா என்னென்னா உடனடியாக அமௌண்ட்டு ரொக்கம் பெறுதல்.
அப்புறம் உடனடியாக ரொக்கம் செலுத்துதல் அப்படின்ற டேர்ம்ஸில் ரொக்க நடவடிக்கைன்றது யூஸ் பண்ணுவோம். கடன் நடவடிக்கைன்னு என்னது? ரொக்கம் உடனடியாக செலுத்தப்படாத. இப்போ கடன் நடவடிக்கைனா ஒருத்தருக்கு அமௌண்ட் கொடுக்குறோம், இப்போ உடனடியாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க முடியாது. அந்த டேர்ம்ஸில் தான் கடன் நடவடிக்கை வரும். உடனடியாக செலுத்தப்படாத அல்லது உடனடியாக பெறப்படாதன்ற டேர்ம்ஸ். அடுத்து முதல் என்னது? ஒரு நிறுவனத்தோட உரிமையாளர் வந்து முதலீடு பண்ணுறது, ஒரு தொழிலில் முதலீடு பண்ணுறது முதல். எடுப்புகள்ன்றது உரிமையாளர் வந்து தன் சொந்த செலவிற்கு வந்து ரொக்கம், சரக்கு, சொத்து இந்த எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் அவரோட எடுத்துக்கிறது வந்து அது பேர் எடுப்புகள். சான்று சீட்டுன்றது வணிக நடவடிக்கை ஆதாரமாக அச்சிடப்பட்ட ஆவணம். இப்போ இந்த ரொக்க ரசீது, இந்த வங்கிக்கு செலுத்துகிற இந்த காசோலை, இதெல்லாம் வந்து வணிக இப்போ ஒரு நடவடிக்கைக்கு அத்தாட்சியாக நம்ம ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்ன்ற மாதிரி ஆதாரம் கொடுக்குறோன்ற மாதிரி சான்று சீட்டு அது. இடாப்புன்றது விற்பனையாளரால் தயாரிக்கப்பட்டு வாங்குவோருக்கு அளிக்கும் அறிக்கை, இதான் இடாப்பு. இப்போ ஒரு விற்பனையாளர் வந்து ஒரு பொருளை வச்சு தயாரிக்கிறாங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு இது கொடுப்பாங்கல்ல, பில்லு கொடுப்பாங்கல்ல, அதுதான் இடாப்பு. வாங்குபவருக்கு அளிக்கும் அறிக்கை தான் ஆக்சுவலாக பில்லு, அவ்வளோதாங்க. இதுன்னு புரிஞ்சுங்க. சரக்குகள்ன்றது வணிகத்தில் யூஸ் பண்ணுற சரக்குலாம் தெரியும், வணிகத்தில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுக்குமே சரக்கு. கொள்முதல்ன்றது விற்பனை செய்யும் நோக்கியில் வாங்குறது தான் கொள்முதல். இப்போ வந்து நம்ம வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள் வந்து கொள்முதல் கிடையாது. விற்பனை செய்யும் நோக்கில் சரக்குகளை ரொக்கத்திற்கு கடனுக்கு வாங்குதல், ரொக்கத்திற்கோ கடனுக்கு விற்பனை செய்யும் நோக்கில் வாங்குறது தான் கொள்முதல். அடுத்து இரண்டாம் எட்டு. இந்த முதல் எட்டு தான் 60% ஆஃப் இதை இது பண்ண போது நம்ம ரெண்டாம் எட்டு வந்து 30% தான் யூஸ் பண்ணுவோம் இந்த முதல் குறிப்பேட்டில். கொள்முதல் திருப்பம் அல்லது வெளி திருப்பம். அப்புறம் இப்போ ஆல்ரெடி கொள்முதல் விற்பனை நோக்கத்தோடு வாங்கியிருப்போம்ல கொள்முதல், அந்த சரக்குகளை வந்து திருப்பி அனுப்புவது கொள்முதல் திருப்பம் அல்லது வெளி திருப்பம் என்று சொல்லுவோம். விற்பனைன்றதான் சரக்குகளை விற்பது விற்பனை, அவ்வளோதான், இது உங்களுக்கே தெரியும். விற்பனை திருப்பன்றது விற்பனை செய்ய சரக்குகளை மறுபடியும் வாடிக்கையாளர்கிட்ட திரும்ப கொடுப்பது தான் விற்பனை திருப்பம் அல்லது உள் திருப்பம். சரக்கிருப்பு வணிகத்தில் குறிப்பிட்ட நாளில் விற்கப்படாமல் உள்ள சரக்குகள். இப்போ ஒரு சம் டேஸ் வரைக்கும் ஒரு சரக்கு வந்து விற்கப்படாமல் இருக்குது, அப்படிதான் சரக்கு இருப்பு. வருமானன்றது சரக்கு விற்பனை மூலம் பெற்ற அல்லது பெற வேண்டிய தொகை. இந்த வட்டி, பங்கு, ஈவு, இந்த கழிவு போன்ற வரவுகள். இப்போ பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்லாம் நம்ம கலெக்ட் பண்ணுறது பேர் தான் வருமானம். சொத்துன்றது வணிக நிறுவனத்திற்கு சொந்தமானது சொத்து. இப்போ வாரா கடன்னா ஒன்றும் இல்லை, கடனாளி வந்து தன் தொகையை திரும்ப செலுத்தால் ஏற்படும் இழப்பு. நம்ம வந்து ஒரு கடனுக்கு ஒரு பொருள் நம்ம கொடுக்குறோம், அவங்க வந்து நான் அந்த அமௌண்ட் கொடுக்கல, அதனால் நமக்கு இழப்பு ஏற்படுது, அது பேர் நம்ம வந்து வாரா கடன் சொல்லுவோம். பொறுப்புன்றது வணிகம் பிறருக்கு செலுத்த வேண்டிய தொகை வந்து பொறுப்பு, அவ்வளோதாங்க. அடுத்து மூன்றாம் எட்டு, இதெல்லாம் நம்ம 10% தான் யூஸ் பண்ணுவோம். அதிகமாக இந்த டேர்ம்ஸ்லாம் வராது. என்னென்னு பார்த்தலாம். நடவடிக்கை, இந்த நடவடிக்கைன்னா ஒரு நடவடிக்கை, கணக்கு, செலவு, கடன் தீர்க்கும் திறன், நொடிப்பு நிலை, கடனாளி, கடன் இருந்தோர் தேய்மானம், இந்த 8 தான். இந்த 8ன்றதை நீ புக்கை பார்த்து படித்தாலே ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது பேசிக்காக, இது அவ்வளோக்கு நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம்.
அவ்வளோதாங்க. நம்ம முதல் குறிப்பேட்டு படிவம் போடணுனாலே முதல்ல கணக்கில் ஆரம்பித்து எந்தெந்த ஆல்சர் கணக்கு இருக்குது, அப்புறம் எது எது இதில் வந்து ஸ்ப்ளிட் ஆகுன்றது தெரிஞ்சு இந்த நடவடிக்கையை நான் எக்ஸாம்பிள் பார்த்து அதுக்கப்புறம் வந்து என்னென்ன கலைஞர்கள், மொத்தம் 24 கலைஞர்கள் இருக்குது. நம்ம 3 எட்டாக பிரிச்சிருக்கோம். அதில் வந்து எது இம்பார்ட்டன்ஸ் தனியாக இம்பார்ட்டன்ஸ் 8 மட்டும் முதல்ல எழுதியிருக்கோம். ரெண்டாவது வந்து அதுக்கடுத்து ப்ரிஃபரன்ஸ் 3 வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இது மூணும், இந்த மூணும் நீங்கள் படிச்சினாலே நீங்கள் வந்து அடுத்து வந்து முதல் குறிப்பேட்டு படிவம் போடலாங்க. இப்போ உங்களுக்கே இந்த டேர்ம்ஸ்லாம் படித்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பிடிஎஃப் வந்து நான் வீடியோ கீழே அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் இந்த முதல் குறிப்பேட்டு படிவ நடவடிக்கைன்றதை எல்லா நடவடிக்கையை பார்ப்போம். அதுக்கு அடுத்த பதிவில் வந்து இந்த முதல் குறிப்பேட்டு படிவத்துக்கு பேரிடர்ன்றதை பார்ப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.